Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. முதியோர் பயண காப்புறுதியின் அவசியம். எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பது குமணன் தம்பி. குளிர்காலத்தை தவிர்ப்பதற்காக வேறு நாடுகளுக்கு இக்காலங்களில் முதியவர்கள் பயணங்கள் மேற்கொள்வது சாதாரணமானதுதான். அது அருகில் உள்ள ஊர்களுக்கு செல்வதானாலும் நாடுகளை ஊர்களை சுற்றி பார்க்க புறப்படுவதானாலும் நீங்கள் இப்பயணங்களை வாகனங்களால், கப்பல்களால் அல்லது ஆகாய மார்க்கமாக விமானங்களால் பயணிப்பீர்கள். இத்தகைய பயணங்களை மேற்கொள்ளும் முன்பு முதியவர்கள் பயண காப்புறுதியில் கவனம் செலுத்துவது மிக மிக அவசியமாகும். முதியவர்களுக்கு பயண வைத்திய காப்புறுதி ஏன் அவசியம்? முதுமையின் ஒரு சிறப்பு எதுவென்றால் எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் இல்லாது நிகழ்காலத்தை அனுபவிக்கும் பருவம் அது. அதேவேளை வயது கூடிக்கொண்டு செல்லும் வேளையில் நோய்களும் கூடுவது இயல்பே. எனது முதிய நண்பரிடம் எப்படி உள்ளீர் என வினவிய வேளை அவரது பதில் வயதுக்குரிய வருத்தங்களுடன் ஆரோக்கியமாய் உள்ளேன் என்பதாகும். பல நாடுகளிலும் குடியுரிமை இல்லாதவர்களுக்கு இலவச மருத்துவ வசதி இல்லை என்பதை அனைவரும் அறிவீர்கள். அவசர தேவைகளுக்கு வைத்திய பராமரிப்புக்காக பயண காப்புறுதி இருப்பது அத்தியாவசியமாகிறது. இப்போது பல நாடுகளில் அவசர வைத்திய காப்புறுதி வைத்திருப்பது அவசியம் எனும் நிபந்தனையை கட்டாயப்படுத்தி வருகிறார்கள். இருக்கும் பயண காப்புறுதியில் பயண தடங்களுக்கான காப்புறுதியை உறுதி செய்வதன் அவசியம். பொதுவாக முதியவர்கள் நேர ஓய்வு இருப்பதனால் பல பயணங்கள் மேற்கொள்வதுடன் நீண்ட காலம் விடுதலை பயணத்தில் இருக்க தலைப்படுகிறார்கள். இதனால் பல பயண தடங்கல்களும் பயணப்பொதி இழப்பும் எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்தலாம். எனவே இவற்றிற்கும் காப்புறுதி செய்வது அவசியம். எனவே பயண காப்புறுதி செய்யும் வேளை பயண தடை மற்றும் தடங்கல் ஆகியவற்றிற்கும் காப்புறுதி இருத்தல் அவசியம். பயணங்கள் பல தொடர்ச்சியாக மேற்கொள்கையில் செலவை குறைப்பதற்கான வழிகள். ஒரே வருடத்தில் ஒன்றிற்கும் மேலான பயணங்கள் செய்கையில் வருடாந்த பயணத்திற்கான காப்புறுதியில் செலவை குறைப்பதற்கு வருடாந்த வைத்திய காப்புறுதி அல்லது பல பயண காப்புறுதி பெற்றுக்கொள்வது சிறப்பாகும். இப்படி செய்வதால் ஒவ்வொரு முறையும் தனித்தனியாக செலுத்தும் செலவிலும் இது குறைவாக இருக்கும். இது ஆரம்பிக்கும் தினத்தில் இருந்து முன்னூற்றி அறுபத்தைந்து தினங்களுக்கு சொந்த மாகாணம், சொந்த நாடு மற்றும் வெளிநாட்டில் ஏற்படும் இழப்புகளுக்கு ஈடு செய்யும். ஆனால் ஒவ்வொரு பயணமும் குறிப்பிட்ட நாட்களை விட அதிகரிக்கக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு பயணம் மிகுமானால் அந்த அதிகப்பட்ட நாட்களுக்கு தனியாக மேலதிக காப்புறுதி செய்து வைத்தால் அவசியம்.
எப்பொழுதும் உங்கள் பயண காப்புறுதிகளை மீளாய்வு செய்யுங்கள். எப்பொழுதும் புதிதாக பயண காப்புறுதி செய்யும் வேளையும் அல்லது இருக்கும் காப்புறுதியை எடுக்கும் வேளைகளிலும் அதனை முற்றாக வாசித்து மீளாய்வு செய்யுங்கள். இப்படி செய்வதால் ஏதாவது தவறுகள் அல்லது கவலையினத்தால் விடப்பட்டிருந்தால் அதனை சரி செய்ய முடியும். குறிப்பாக அதன் பயன்கள், அதற்கான தகுதிகள் மற்றும் விலக்கப்பட்டுள்ள விடயங்களை கவனிக்க தவறாதீர்கள். நீங்கள் பயணிக்கும் இடத்திற்கு உடன்படிக்கையில் பெறப்படும் தொகை போதுமானதா என்பதை கவனித்தல் மிக அவசியம். அமெரிக்கா போன்ற வைத்திய செலவு மிக அதிகமான இடங்களில் பெறப்படும் தொகை போதுமானதல்லாமல் போகலாம். ஏற்கனவே உள்ள ஆரோக்கிய குறைபாடுகளை அறிவித்தல். முதியவர்கள் பயண காப்புறுதிகளை பெறும் வேளையில் அவர்கள் ஆரோக்கியம் சம்பந்தமான கேள்விகளுக்கு பதில் தர கடமைப்பட்டிருப்பார்கள். அவ்வேளையில் உங்கள் பதில்கள் உண்மையாகவும் தெளிவாகவும் இருப்பது அவசியம். ஏதாவது தகவல் தவறாக இருப்பின் நட்டங்கள் ஈடு செய்யப்படாது போகலாம். இங்கு இன்னும் ஒரு முக்கிய விடயத்தை குறிப்பிட வேண்டும். அதாவது ஏற்கனவே ஒரு வியாதிக்கு மருத்துவம் பெற்று சுகமாக இருக்கும் வேளையில் பயண காப்புறுதி வழங்கப்படலாம். எனவே உண்மையாகவும் தெளிவாகவும் உங்கள் ஆரோக்கியம் பற்றிய விடயங்களுக்கு தவறாமல் பதில் கொடுங்கள். காப்புறுதி அமைப்புடன் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் அல்லது உங்களுடன் பயணம் செய்பவருக்கு வைத்திய தேவை வந்தால் முதலில் காப்புறுதி அமைப்புடன் தொடர்பு கொள்ளுங்கள். இப்படி செய்வதானால் காப்புறுதி செய்தவர்களே நேரடியாக வைத்தியசாலைகளுடன் தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்வதுடன் நேரடியாக வைத்திய அமைப்பின் கட்டணங்களை செலுத்துவதற்கு அனுசரணையாயிருக்கும். வைத்திய செலவில்லாத ஆனால் தொலைந்த பொதிகள் அல்லது பயணத்தடைகளால் ஏற்படும் செலவுகளை ஈடு செய்வதற்கு அவர்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நட்ட ஈட்டை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய பொதிகளை தொலைத்தால் உடனடியாகவே காப்புறுதி அமைப்புடன் தொடர்பு கொண்டு கேட்கும் தரவுகளை அனுப்புங்கள். எப்போதும் உங்கள் மூல ஆவணங்களையும் பற்றுச்சீட்டுகளையும் பத்திரமாக வைத்திருங்கள். உங்கள் பயணங்கள் சிறப்பாக அமைய வாழ்த்து.